ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, வரும் ஆவணி மாத பிறப்பில் நீ எதிர்பாராத மகிழ்ச்சி உன்னை தேடி வரப்போகிறது. இன்னும் 2 நாட்கள் மட்டும் பொறுத்திரு. இந்த பதிவை முழுவதுமாக கேள், நிச்சயம் நடந்தே தீரும். இதை கேட்டுட்டு சந்தோஷமாக தூங்கு தங்கமே. இன்னும் 2 நாட்கள் மட்டும் பொறுத்திரு. நீ எதிர்பார்க்காத அளவு நல்லது நடக்கப் போகிறது. அந்த மகிழ்ச்சி உன் குடும்பமே திகைப்படைய செய்து அதிசயத்தில் மூட்டி ஆரவாரிக்கப் போகிறது. செல்வமே, உன்னை சுற்றி உள்ளவர்கள் யாரெல்லாம் உன்னோடு சுயநலத்தோடு இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை என்று புலம்புகிறாய். எல்லோரும் நன்றாக இருக்கணும், நானும் என் குடும்பமும் நன்றாக இருக்கணும், நான் மட்டும் நல்லா இருக்கணும், வேறு யாரும் என்னை விட முன்னேற்றம் அடைந்து விடக்கூடாது என்று இப்படி 3 ரகமாக வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள், சுயநலமாக வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீதான் என் பிள்ளையான நீ, நானும் நல்லா இருக்கணும், என் குடும்பமும் நல்லா இருக்கணும், மற்றவர்களும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக் கொண்டிருக்கிறாய். உன்னுடைய செயல் அருமையானது. உன்னுடைய கணிப்பு, நினைப்பு, உன்னுடைய குணம் பிரமிக்க வைக்கிறது தங்கமே. வாழ்க்கையில் உனக்கான நல்ல குணம் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. ஆவணி மாத பிறப்பு வரை பொறுத்திரு. எனக்கு நிறைவான வாழ்க்கை அமையுமா, அதற்கான பாக்கியம் எனக்கு இருக்காதா என்று என்னிடம் ஏக்கத்தோடு கேட்டாய். பொறாமை, கோபம், பேராசை என்ற பாதையில் மட்டும் நீ சென்று விடக்கூடாது. அப்போதான் நீ வாழும் அழகான வாழ்க்கைக்கு அர்த்தமே புரியும். நடந்த அவமானத்தையே நினைத்து வரிந்து கொண்டிருந்தால் உன் வாழ்வில் நிம்மதியற்ற நிலை மட்டும்தான் சந்தித்து கொள்ள முடியும். வயதுக்கு மீறிய சோதனையை நான் அனுபவிக்கிறேனே என்று வருந்தாதே. நான் உன் தாய், உன்னை நான் வாழ வைப்பேன் என்பதை முழுமையாக நம்பு. உன்னை புரிந்து கொண்டவர்கள் மட்டும் உன்னை சுற்றி இருந்தாலே போதுமே. உன்னை குறை கூறுபவர்கள் பேச்சை மனதில் ஏற்றுக்கொள்ளாமல் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளையும் நகர்த்திக் கொண்டே இரு. அவர்கள் யாரும் உன் வாழ்வில் கடைசி வரை கூட வரப்போவதில்லை. நீ நீயாக இரு. நீ நினைப்பதெல்லாம் நடக்கும். அந்த நாள் இதோ வந்துவிட்டது. இனி உன் வாழ்வில் அனைத்தும் சுகமாகும். நீ பட்ட கஷ்டங்கள் உன்னை விட்டு விலகி பிரகாசமான வாழ்க்கை அமையும். உன் பாவங்கள் அனைத்தையும் நான் விரைவில் முடிப்பேன். சாதிக்க வேண்டும் தங்கமே. நீ அனைத்து பிரச்சனைகளிலுமிருந்தும் உன்னை விடுவிக்கப் போகிறேன்.
நீ கேட்ட மாற்றம் கிடைக்கப் போகிறது. இதுவரை கண்ணீரை மட்டுமே கண்ட நீ இனி உன் வாழ்வில் அற்புதங்களை மட்டுமே காணப்போகிறாய். 2 நாட்கள் பொறுத்திரு. ஆவணி மாத பிறப்பிலிருந்து உனக்கு அற்புதமாக நடக்கும். எவன் ஒருவன் எப்போதும் என்னை தினமும் நினைத்து கொண்டிருக்கிறானோ அவனின் ஆபத்துக்களை அழிக்க இந்த வாராகித்தாய் எப்போதும் துணை இருப்பேன். சுயநலமற்ற நன்மையின் அளவுதான் வெற்றியின் அளவை எல்லா இடத்திலும் நிர்ணயம் செய்யுமே. சில நேரங்களில் இதுதான் சரியான வாழ்க்கை என நினைக்கிறாய். ஆனால் கடவுள் ஒருவருக்கு மட்டுமே உனக்கு எது சிறந்த வாழ்க்கை என்று நிர்ணயித்து வைத்திருப்பார். எனவே உன் தாயை நம்பு. உனக்கு உன் குடும்பத்திற்காக மங்கள செய்தியை நிச்சயமாக தரப்போகிறேன் தங்கமே. கண்மணியே, திடீர் திருப்பம் தர உன் வீட்டு வாசலில் ஆவணி மாத பிறப்பில் சந்தோஷமாக வந்து நிற்பேன். மனம் உனக்கு தடுமாறி அலைபாய்ந்து கொண்டிருக்கிறது. எப்போதும் உன் மனம் எதை பற்றியேனும் சிந்தித்து கொண்டே இருந்தால் தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாமல் தடுமாறி விடுவாய். மனதை அடக்க வேண்டும் என்றால் முழுமையாக எண்ணங்கள் சிந்தனைகளை கடந்து போகட்டும் என்று விட்டுவிடுங்கள். கரையான்கள் புற்றிலிருந்து புறப்படுவது போல அந்த எண்ணம் மனதிலிருந்து புறப்பட்ட பிறகு மனதில் ஒரு வெற்றிடம் தோன்றுவதை உன்னால் உணர முடியும். இந்த வெற்றிடம் துவக்கத்தில் ஒரு சினாடி வரை நீடிக்கும். அதையே நீ பழக்கப்படுத்தினால் சில நிமிடங்கள் தொடர்ந்து விடும். காலப்போக்கில் நிமிடங்கள் மணிக்கணக்காகும். அந்த எண்ணங்களை கட்டுப்படுத்தத்தான் கோபத்தை கட்டுப்படுத்தி கண்களை மூடி மௌனமாக இருக்க பழகிக்கொள் என்று சொல்கிறேன். இப்படி செய்தால் எண்ணங்கள் தடைபடும் என்பது அனைவரும் சொல்லியுள்ளார்கள். இதை பின்பற்றிக்கோ. எதன் மீதாவது ஆசைப்படுவது இருந்தால் எண்ணம் அலைபாயும். என் மீதான பாரத்தை போட்டுவிட்டு இதை பின்பற்றி எல்லாம் நாளடைவில் சரியாகிவிடும். இந்த வாராகி தாயின் மீது நீ வைக்கும் நம்பிக்கையால், உனது உறுதியான பக்தியால் நீ வேண்டியது அனைத்தும் கிடைக்கும் என்பதை அறிந்து கொள்ளப் போகிறாய். தாமதமாகலாம், ஆனால் தப்பாமல் கிடைக்கும். தப்பாகவும் கிடைக்காது. நம்பிக்கையோடு இரு. நீ இழந்தது கிடைக்கப் போகிறது. அதை அனுபவிக்க தயாராக காத்து கொண்டிரு. தோற்று போய்விட்டோமே என்ற மனம் குறுகிய நிலைக்கு எப்போதும் செல்லக்கூடாது. வாழ்க்கையில் வெற்றி தோல்விகள் வந்து போவது சகஜம்தான். எந்த காரணம் கொண்டும் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலிருந்தும் விலக நினைக்கக்கூடாது. என் எல்லா முயற்சிகளிலும் இந்த வாராகித்தாய் இருக்கிறேன் என்பதை மட்டும் சொல்லிக்கொள், உணருவாய். இன்று உனக்கிருக்கும் வாழ்க்கையும் இதற்கு முன் இருந்த வாழ்க்கையையும் எப்போதும் எந்த சூழலிலும் நீ மறந்துவிடக்கூடாது. உதவி தேவைப்படுபவர்களுக்கு எந்த பிரதிபலனும் பார்க்காமல் போய் உதவு. யாரையும் புண்படுத்தாமல் வகையில் நடந்து கொள்ளாதே.
யாரையும் புண்படுத்தும் வகையில் நடந்து கொள்ளாதே. கர்மத்தையும் கர்வத்தையும் விட்டுவிடு. உன் தாய் சொல்வதை கேட்டு நட. நிச்சயம் உனக்கு கஷ்டம் அந்த சுவடு தெரியாமல் போய்விடும். எதை நீ இழப்பு என நினைத்தாயோ அது உன்னை தேடி வரும். இது உன் வாராகி தாயின் சத்திய வாக்கு. இறைவனின் திருவிளையாடல் என்று உனது வாழ்க்கை நடப்பதற்காகவும் நீ துன்பங்களை ஏற்க வேண்டிய நிலை உள்ளது என்பதை மறக்காதே. அப்படியானால் என் கஷ்டம் தொடர்கதையாக இருக்கப் போகிறது என உனக்கு கேட்க தோணும். நிச்சயமாக இல்லை. எப்போது இந்த வாராகி தாயை நீ உறுதியாக பற்றிக்கொள்ள ஆரம்பித்தாயோ அப்போதே நீ விடுதலையின் படியில் காலை வைத்து விட்டாய் என்பதை உறுதியாக நம்பு, திடமாக நம்பு. இப்போது நீ பிரச்சனைகள் தடங்கல்கள் என்னும் கடலில் கழுத்து வரை மூழ்கி இருக்கலாம், படுகுழியில் ஆழமாக விழுந்திருக்கலாம். துக்கத்தால் வேதனையால் அதை பற்றி வருத்தப்படக்கூடாது. அமைதியாக இரு, நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கையோடு இந்த வாராகி தாயின் நாமத்தை இடைவிடாது சொல்லிக்கொண்டே இரு. என் தாயிருக்க எனக்கு பயமேன் என்று கூட அடிக்கடி சொல். உன் நம்பிக்கை வீண் போகாது. என் ஆலயத்தில் நீ கால் வைத்து விட்டாலே போதும், நீ கஷ்டப்பட்ட படுகிற கெட்ட நேரம் அனைத்தும் சிட்டாக விலகிவிடும், பறந்துவிடும். உன் வாராகி தாயின் சத்திய வாக்கு இது. யாருக்கேனும் தாகம் என்றால் தண்ணீர் கொடு, பசி என்றால் உணவு கொடு. வாராகி தாயிற்கு இதை செய்தால் உனக்கு 100 மடங்கு நன்மை செய்வேன் என்பதை மறவாதே. ஜெயிப்பது மட்டுமல்ல வாழ்க்கை, தோற்பதிலும் இருக்கின்ற மகிழ்ச்சியை அனுபவித்து வாழ்ந்துவிடு. நடந்து கொண்டிருப்பதை நடத்தி வைப்பது உன்னுள்ளே இருக்கும் இந்த தாய்தான் என்று நீ கண்டுகொண்டால், தெரிந்து கொண்டால் நிச்சயம் ஒரு கணப்பொழுதில் இந்த வாராகி தாயை பார்க்க முடியும், உணர முடியும். நீ நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தால் நானே வந்து அதை எடுத்து விடுவேன். என்னன்னு புரியலையா? உனக்கு பிடித்த கெட்ட நேரத்தை விளக்கப் போகிறேன். நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. சிறிது நேரத்தில் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. முகமலர்ச்சி அடைவாய். ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.